கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். அந்த இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றும் அவர் உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை குறித்து தியானிக்கிற இந்த விசேஷித்த நாட்களில் அவருடைய சரீரத்தில் உள்ள அங்கங்களின் மகத்துவத்தை குறித்தும் சிறப்பை குறித்தும் நாம் இன்று தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஆத்தும நேசரின் மார்பை குறித்து தியானிக்க போகிறோம். வேதம் கூறுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து வசனங்கள். அவருடைய சீடரில் இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலை சாய்ந்து கொண்டிருந்தான். யாரை குறித்து சொல்லுகிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான். அப்பொழுது அவன் இயேசுவின் மார்பிலை சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, அவன் யார் என்றார். போதனை இரட்சகரின் மார்பை பற்றிய ஒரே ஒரு குறிப்பை மாத்திரம் யோவான் சுவிசேஷத்தில் பார்க்கிறோம். அதாவது இயேசுவுக்கு அன்பாய் இருந்த சீடன் ஒருவன் அவருடைய மார்பிலை சாய்ந்து கொண்டிருந்தான். பன்னிரு சீடரில் இயேசுவை அதிகமாய் நேசித்தது பரிசுத்த பேதுரு என்று விளங்குகிறது. ஆனால் இயேசு அதிகமாய் நேசித்தது பரிசுத்த யோவான் என்று விளங்குகிறது. இயேசுவில் அன்பு கூறுவதிலும் இயேசுவால் அன்பு கூறப்படுவதே மேன்மை. இயேசுவில் அன்பு கூறுவது பக்தரின் கடமை. இயேசுவால் அன்பு கூறப்படுவதோ கர்த்தரின் கிருபை அல்லது பாக்கியம். நமது இரட்சகரின் மார்பு அவருடைய அன்பர் தூங்கும் கட்டிலாய் அல்லது சாயும் திண்டு தலையணையாய் இருக்கிறது. சாய்ந்து கொண்டிருந்தான் என்ற வார்த்தை சாய்மானத்தின் உறுதியையும் சாய்ந்திருந்தவனுடைய தாராளத்தையும் காட்டுகிறது. யோவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்தான் எனலாம். இயேசுவின் மார்பில் சாய்ந்தவன் இன்னான் என்று அறிகிறோமே அன்றி இயேசு சாய்ந்த மார்பு இன்னதென்று அறிய ஏதுமில்லை. இது சற்று விசனம்தான். அவர் சாய இடமில்லாதவராய் இருந்தாராம். தியானம். ஆத்துமாவே, இம்மட்டும் நீ இயேசுவின் பாதத்தையும் காலையும் முழங்காலையும் வயிற்றையும் நோக்கி தியானித்தாய். இப்போது உன் கண்களை சற்று நிமிர்த்தி அவருடைய திரு மார்பை நோக்கி தியானம் பண்ணு. பரிசுத்த யோவான் வெகு நேரமாய் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருக்கிறார். மார்பு நோகிறது, எழுந்திரு என்று அவர் சொல்லவில்லை. நீ சற்றே விலகி வேறு ஒருவனுக்கு இடம் கொடு என்று அவர் சொல்லவும் இல்லை. அந்த பன்னிரண்டு பேர் சாய்ந்தாலும் உலகம் முழுவதும் சாய்ந்தாலும் அவர் மார்பில் இன்னும் இடம் உண்டே. மற்ற சீடர் பரிசுத்த யோவானைப் போல் சாய்ந்து கொள்ளாதது தப்பிதமே அன்றி யோவான் அப்போஸ்தலன் சாய்ந்து கொண்டிருந்தது தப்பிதம் அல்ல. யோவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த முகாந்தரம் என்ன? அவர்கள் தேசத்துக்கும் ஜாதிக்கும் அது வழக்கம் என்று சொல்லி அற்பமாய் தள்ளிவிடாதே. சாய்ந்திருந்தவனை கேட்டால் சாய்ந்த முகாந்தரத்தின் ஞானத்தை அறியலாம். நல்லது, கேட்போம். யோவானே, செபெதேயுவின் மகனே, இடிமுழக்கத்தின் புத்திரனே, நீ ஏன் என் ஆத்தும நேசரின் மார்பில் சாய்ந்தாய்? உன் பெருமையா, ஆணவமாய் ஏன் சாய்ந்தாய்? தலை நோவா, காய்ச்சலா? சற்றே சொல்லு. பன்னிருவரில் இளையவனாகிய நீ உன் வாலிப சேட்டையை காட்டினாயோ? அல்லது நீ தாபோரில் கிறிஸ்துவின் மகிமையை கண்டு கொண்டதால் அப்புறம் அவரை அலட்சியமாய் எண்ணி விட்டாயோ? ஏன் சாய்ந்தாய்? இயேசு தம்மை காட்டிக் கொடுப்பவனை குறித்து ஜாடையாய் பேசின போது பேதுரு உனக்கு சைகை காட்டி யாரை குறித்து சொல்லுகிறார் விசாரி என்று சொன்னானே, அந்த ஆத்திரமும் துக்கமுமான சமயத்திலும் கூட நீ சாய்ந்திருந்த மார்பில் சாய்ந்தபடியே இருந்து கொண்டு, ஆண்டவரே அவன் யார் என்று கேட்கிறாயே, இவ்வளவு தாராளத்துக்கு முகாந்தரம் என்ன? அதின் அந்தரங்கம் என்ன? யோவானுடைய உத்தரவு அது என் ஆணவமும் அல்ல, அலட்சியமும் அல்ல. நான் சாய்ந்ததற்கு இரண்டு முகாந்தரங்களும் உண்டு. என் ஆத்துமநேசர் என் பேரில் வைத்த அன்பும் நான் என் ஆத்தும நேசரில் வைத்த அன்பும் தான் முகாந்தரம் என்று பொவர்ணகேசின் மகன் இடிமுழக்கமாய் சொல்லும் உத்தரவு இதோ என் மனதில் தொனிக்கிறது. யூத பிரதான ஆசாரியனுடைய மார்பு பன்னிரண்டு கோத்திரங்களையும் குறிக்கும் பன்னிரண்டு ரத்தனங்களால் அலங்கரிக்கப்பட்டது. ஆத்தும நேசரின் மார்போ சீனாயின் பத்து கட்டளைகளும் இயேசுவின் இரண்டு கட்டளைகளும் ஆக பன்னிரண்டையும் மீறின எல்லா பாவிகளையும் ரட்சிப்போம் என்று வெளிப்படுத்தும்படி அன்பு என்னும் ஒரே வைரமுள்ள பதக்கமாய் துலங்குகிறது. முன்னொரு காலத்தில் இந்த மார்பில் நீதி என்னும் ஒரே கல் வைக்கப்பட்ட பதக்கம் தொங்கினது. இப்பொழுதோ அது எடுக்கப்பட்டு அன்பு என்னும் வைரக்கல் பதிக்கப்பட்ட பதக்கமுடையதாய் விளங்குகிறது. சகல பாவிகளுக்கும் அங்கே இடமுண்டு. அதில் சாய்ந்து கொள்ளுகிறவர்களுக்கெல்லாம் நீதி, விசுவாசம், அன்பு ஆகிய மூன்று மார்க்கவசங்கள் அகப்படும். நானும் அதில் சாய்வேனாக. விசுவாசத்தால் சாய்தல். ஆ என் ஆத்தும நேசரே, உமது மகத்துவ மார்பை அடியேனுக்கும் சற்று தாரும். நான் ஒரு பாவி, என்னில் தயவாய் அன்பு கூறும். நானும் உம்மில் அன்பு கூறுகிறேன். ஆ என் ஆண்டவர் தமது மார்பில் நான் சாயும்படி சம்மதிக்கிறார். ஐயா யோவான் அப்போஸ்தலனே, நீர் சற்றே ஒதுங்கி எனக்கு நடுமார்பில் சாய இடம் கொடும். நான் உம்மிலும் நோயாளி.
உம்மிலும் பலவீனன், உம்மிலும் களைத்து போனவன். என் நோவு குணமாகவும் பலவீனம் தீரவும் களைப்பு ஆறவும் என் ஆத்தும நேசரின் மார்பில் இதோ சாய்கிறேன். அன்பர் அவர் மார்பில் சாயாதிரார், அன்பருக்கு அவர் மார்பை சாய்க்காதிரார். ஆனந்த பரவசம். அல்லேலூயா, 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 ஆமேன். ஆயன் ஆத்தும நேசரின் மார்பு இலவம் பஞ்சிலும் மெதுவாயிருக்கிறது. என் பாவ நோய் தீருகிறது. பாவ ஆயாசமும் மயக்கமும் தெளிகின்றன. பலவீனம் தொலைகிறது. நான் இங்கேயே இருப்பேன். இவ்விடத்தில் இருப்பது என் ஆத்துமாவுக்கு நலம் என்று கண்டுபிடித்திருக்கிறேன். இங்கே பரமானந்தம் பெருகுகிறது. பரம எண்ணங்கள் எழும்புகின்றன. நான் இந்த இடத்தை விடேன். ஆயிரம் பேர் வந்து என்னை துரத்தினாலும் இந்த கண்மலை ஒதுக்கத்தை விட்டு போகேன். நெருக்கினாலும் விலகேன், நசுக்கினாலும் இந்த மார்பில் இருந்து கொண்டே சாய்வேன். ஆனந்த மவுனம். வாசிக்கிறவனே, நீ சற்று நேரம் முழங்காலில் நின்று கொண்டு ஒன்றும் பேசாதபடி உன் உதடுகளை காத்து இரட்சகருடைய மார்பு பாவிகளுக்கு ஒரு சாய்மானம் போல் இருக்கிறது என்பதை மாத்திரம் மனதில் உணர்ந்து அதன் ஆனந்தத்தால் ஆவியில் மகிழ்ச்சியை அனுபவித்துக் கொள். ஜெபம். என் இன்ப படுக்கையாகிய இயேசுவே, என் பேரின்ப மெத்தையே, என் புஷ்ப மஞ்சமே, செபெதேயுவின் மகனாகிய யோவானுக்கு உமது மார்பில் இடம் கொடுத்தீர், எனக்கும் இடம் தாரும். என் ஆத்துமா சுகமாய் தூங்கும் ஊஞ்சலே உமது மார்பில் சாய கிருபை செய்யும். நான் இவ்வளவு காலமும் நான் என் ஆத்துமாவை அதே விதமான கட்டிலில் கிடத்தி அது சுகமாய் தூங்கும்படி தாளாட்டினேன். அது நித்துரையை கண்டதில்லை. நான் நித்துரை போக வேறு யாதொரும் இடமும் இல்லை. உமது திருமார்பே என் ஆத்துமா சுகமாய் தங்கும் இடமென்று கண்டேன். அதில் தலை சாய்த்து இளைப்பாரி அதிலிருந்து சுரந்து வரும் பாவ மன்னிப்பு, இருதய சமாதானம், சந்தோஷம் என்னும் அமிர்தத்தை உண்ண அடியானுக்கு அருள் புரியும். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமென். துதி. என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. ஏனெனில் அவர் தமது அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இயேசு கிறிஸ்துவினுடைய அங்க மகத்துவத்தில் உள்ள மார்பை குறித்து நம்ம தியானித்திருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு சமாதானத்தையும் அன்பையும் அருளி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.